செல்லக்குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஃபீட்பேக் தான். இந்த வீடியோவில் வர்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோட தங்கங்கள், என்னோட செல்லங்கள், என்னோட கஸ்டமர்ஸ், என்கிட்ட பிளான்ட் வாங்குற தங்கங்களோட ஃபீட்பேக்ஸை வச்சு தான் நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த மெசேஜ் வைக்கிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக என்கிட்ட அடினியம் வாங்கணும், ரெயின் லில்லி வாங்கணும்னு நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வைக்கிறாங்க. நான் யூடியூப் பார்த்துட்டு வந்தேன், நான் நீங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி, ரொம்ப நல்லா தரீங்கன்னு சொல்லி. ஸோ உங்களோட ஃபீட்பேக்ஸ் வீடியோஸ் நிறைய பார்த்தேன், அதை பார்த்து வரேன்னெல்லாம். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்காக நம்ம தனித்தனியாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வைக்க கொஞ்சம் வந்து நம்மளுக்கு டைம் எடுக்குது. அதனால் மொத்தமும் முன்னாடி நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு எப்படி வந்து தமிழச்சி கார்டனில் பிளான்ஸ் வாங்குறது அப்படிங்கிறத வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ சொல்லி, இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. குயினுங்க இந்த வெரைட்டி. ஸோ அடினியம் வந்து பார்த்திங்கன்னா இது என் தங்கம், என் க தங்கம் செல்லோன்னு சொல்கிறேன், என் கஸ்டமர்ஸ் தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லில்லிஸோட ரிவ்யூஸும் ஃபியூ தான் அங்கே இருக்கும். பட் இன்னைக்கு டேட் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரிவ்யூ வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். ஃபோட்டோவாக நிறைய இருக்குது. அதை நான் பெரும்பாலும் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறது கிடையாது. இது பாருங்கள், ஒரே பல்பில் ரெண்டு ஸ்டாக்கு உள்ளேருந்து. அப்போ அந்த பல்போட குவாலிட்டி எவ்வளோ பெரிய பல்பாக இருந்தால், எவ்வளோ வருஷம் நான் வச்சு வளர்த்து இருந்தால் எப்படி இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனோட. இப்போ ரெண்டு ரெயின் லில்லி வாங்கணும்னு ஆரம்பிக்கிறவங்க இரநூறு வெரைட்டி அசால்ட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு பர்ச்சேஸ்லேயே, அதுக்கப்புறம் நானூறு வெரைட்டிஸ், ஐநூறு வெரைட்டிஸ் வரைக்கும் தங்கங்கள் வந்து இப்போ வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி மூணு மூணு ஸ்டாக் ஒரே பல்பில். ஸோ இதுக்கு வந்து ஃபர்டிலைசர்னாலேயோ இல்லைனா பெரிய மேஜிக் ஏதோ ரகசியம் பண்ணுறதுனாலையோ இது வர்றது கிடையாது. இந்த பர்டிகுலர் இந்த கஸ்டமர் எனக்கு வந்து ரெண்டு ஸ்டாக் வந்தது, மூணு ஸ்டாக் வந்ததுன்னு போட்டுட்டு அவங்க எனக்கு சைடில் வந்து அவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க. இருங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன் பாருங்கள். ஸோ இதில் வர்ற எல்லாமே தங்கங்களோட அவங்களோட வீடியோ தான், நம்ம தோட்டத்தில் எடுத்த வீடியோ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நான் ரெயின் லில்லி பாட்டிங் பண்ணதுலேருந்து ஃபெர்டிலைசர் போடவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது சீசன், இது மழைக்கு எல்லாருக்குமே நிறைய மொட்டுக்கள். இதை நான் வந்து இதாக சொல்லலை, என்னது ஒரு தவறான கருத்தாவோ இல்லைன்னா யாரையாவது ப்ளேம் பண்ணியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது இயற்கை, என்ன நடக்குது அப்படிங்கிறத சிம்பிளாக நான் வந்து சொல்லியிருப்பேன், அவ்வளவே தான். அதை தங்கங்கள் அங்கே அவங்களோட வீட்டிலேருந்து வர்ற ரிவ்யூவை நம்மளுக்கு தந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அடினியம் இது. ஸோ நிறைய கேர் பற்றி ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வரும், இதுக்கு வீடியோ போடுங்க, அதுக்கு வீடியோ போடுங்கன்னு. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து யூடியூப்பில் எல்லா கேர் பற்றின வீடியோவும் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். டேபிள் ரோசஸ் இந்த வருஷம் பண்ணலையா சிஸ்டர், பண்ணலையா சிஸ்டர்னு அவ்வளோ பெரிய, ஏன்னா இதெல்லாம் லாஸ்ட் இயர் கொடுத்தது. இவங்க எனக்கு எழுதி அனுப்பியிருந்தது என்னென்னா, லாஸ்ட் இயர் நீங்கள் கொடுத்ததுல நான் எதுவுமே பண்ணல சிஸ்டர், ஆனால் உங்களோடது எனக்கு அவ்வளோ தெளிவாக அவ்வளோ சூப்பராக இந்த வருஷம் திரும்ப நான் வாங்குற அளவுக்கு. ஏன்னா டேபிள் ரோஸ் நானே சொல்லுவேன், வருஷம் வருஷம் வாங்கி வைக்கிற மாதிரி தான் இருக்கும் டேபிள் ரோஸ். அதர்வைஸ் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு எடுத்து வச்சு அதை சேவ் பண்ணாலொழிய வாங்குற மாதிரி இருக்கணும். இதில் இவங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கலர் வந்து இருக்குதாமா, வந்துருச்சாமா. மொத்தம் டுவெண்ட்டி டூ கலர்ஸ் வந்து நம்ம அடுக்கு சேல் பண்ணோம். அதில் பதினெட்டு கலர் திரும்ப எனக்கு வந்திருக்குது. என்ன குவாலிட்டியில் நீங்கள் கொடுத்துருந்தா என் பிளான்ஸு உங்களோட பிளான்ஸு எனக்கு இப்படி வந்திருக்கும் அப்படின்னாங்க. இதில் நான் சொல்லவே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நம்ம என்ன தான் வந்து குவாலிட்டியாக கொடுத்தாலும் நீங்கள் வச்சு வளர்க்குறதும் இருக்குது. தேவையான மண்ணு போட்டு அழகான தொட்டியில் வச்சு வெயில் படுற இடத்துல வச்சு அதுக்கான கேர் நீங்கள் அப்பப்போ ப்ரூன் பண்ணி எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணிங்கன்னா மட்டுமே தான் இந்த மாதிரி வந்து ஒரு அழகு வந்து வரும். ஏன்னா எல்லாரையும் அதை பண்ண முடியுமான்னு கேட்டால் சில நேரங்கள்ல பண்ண முடியாது. இது ஒன்றும் பர்மனெண்ட்டாக ட்ரீஸ் வச்சு வளர்க்குறோம்ல, I think adenium மற்ற இது அந்த மாதிரி எல்லாம் கூட கிடையாது. டேபிள் ரோஸுங்கிறது அது ஒரு வீக் ஸ்டெம்மு, அதை நம்ம அப்பப்போ சீசனுக்கு வாங்கி இது பண்ணுறது தான் வந்து நார்மலாக பண்ணுறது. பட் இல்லை நான் இது வருஷம் வருஷம் இது பண்ணி வச்சுக்குவேன்னு சொன்னால் அது அவங்கவுங்களோட திறமை. ஓகே, இதில் வீடியோவில் வர்ற எல்லாமே என்னோடய ஃபீட்பேக்ஸ் தான். ஸோ நான் எதுவுமே பேசலை, என் ஃபீட்பேக்ஸ் வந்து பேசும். என்கிட்ட எப்படி குவாலிட்டியாக பிளான்ஸ் இருக்கும், என்கிட்ட வாங்குறவங்க எப்படி ரிப்பீட்டடாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ தமிழச்சி கார்டனில் எப்படி வந்து அடினியம் ஓரியன்ல என்னென்னு தான் பிளான்ட் வாங்குறது? உங்ககிட்ட கேட்லாக் கிடையாது, அப்புறம் உங்ககிட்ட ஏதாவது வெப்சைட் போட்டு பண்ணீங்களா அதுவும் கிடையாது. எப்படி தான் உங்களை நாங்கள் உங்ககிட்ட நாங்கள் பிளான்ஸ் வாங்குறது? ஓகே, எப்படி தான் பிளான்ஸ் வாங்குறது? வெரி சிம்பிள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இவ்வளோ அடினியம், இவ்வளோ ரெயின்லிலி, டேபிள் ரோசஸ் இதெல்லாமே வாங்குறாங்க அப்படின்னா எப்படி வாங்கியிருப்பாங்க? நம்ம சொல்கிற ஒரு சின்ன விஷயம்தான். உங்களோட பெயர், இப்போ WhatsApp number eight nine seven three three eight five eight eight four, எட்டு ஒன்பது ஏழு மூன்று மூன்று எட்டு ஐந்து எட்டு எட்டு நாலு. இதில் வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்லின்னு சொல்லி நான் வந்து வச்சுருக்கிறேன். உங்களோட பெயர், உங்களோட ஊர், இதை மட்டும் எனக்கு டைப் பண்ணி எனக்கு ரெயின் லில்லிஸ் வேணும், அடினியம் வேணும்னு சொன்னால் போதும். ஓகேன்னு சொல்லி அதை நான் என்ன பண்ணுவேன், அந்த பேரை என்னோட மொபைலில் நான் வந்து சேவ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வாரத்துக்கு ரெண்டு முறை சேல் போடுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ ஒரு சூப்பர் ரிவ்யூ கஸ்டமரே கொடுத்துருக்காங்க, பாருங்கள் நீங்கள் இதை தங்கத்தோடது.
இருக்கு. சோஃபியா பாருங்கப்பா, என்னோட இப்போ பூத்திருக்கிற ரெயின் லில்லிஸ் மட்டும் நீங்கள் காட்டினீங்க இல்லையா, அதை பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால நான் வந்து எல்லாத்தையும் பூத்திருக்கிறத மட்டும், இன்னும் இது இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சி தொட்டி இருக்குது. அதில் என்ன என்ன கலர்ஸ்ன்னு தெரியல, சிலதுங்கெல்லாம் வாடிருச்சு. இந்த first love, red shadow, silver என்னமோ ஒன்று சொன்னீங்களே, சில்வர்னு ஒன்று, அது எல்லாமே இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய பேர்லலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பூக்கலை, மொட்டுங்களாக இருக்குது. அதனால நான் எடுக்க முடியல. இதை பாருங்க சோஃபியா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. என்னால் என்ன, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் உங்களை பார்த்துட்டு தான், எனக்கு உங்களோட இதுதான், உங்களை பார்த்துட்டு நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு தான் இப்போ இதெல்லாம் ஒன்றா வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு முக்கியமாக நான் அனுப்பணும், காட்டணும்.
This is the first time எனக்கு இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, கொத்து கொத்தா. இந்தா இது அநேகமாக உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கேன். மிடாஸ் டச், இது ஃபஸ்ட் லவ். எனக்கு பேர் டக்குன்னு சந்தோஷத்தில் எனக்கு பேர் வர மாட்டேங்குது. ரொம்ப thank you. பாருங்கள், அதான் மலர்களே மலர்களே இது என்ன உறவா அப்படின்னு பாடுறாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு எனக்கு எனக்கு வேர்ட்ஸ் தெரியல, இல்லாட்டி நானே உங்களுக்கு பாடி அனுப்பியிருப்பேன் அந்த பாட்டை. பாருங்க, கண் கொள்ளா காட்சி. அதுக்கு பின்னாடி தான் ஃபுல்லாக என்னோடய அடீனியங்கள் இருக்குது பாருங்கள். அதுக்கு பின்னாடி தான் எல்லாம். இப்போ கொஞ்சம் பூக்கள் கம்மியாக இருக்குது. எல்லா அடீனியமும் அங்கே வச்சுருக்கேன். அந்த மேலே இதில் வச்சுருக்கேன், இந்த இந்த பக்கம் எல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் கொடுத்த அந்த அல்லிப்பூ வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பர்பிள் கலர். இதெல்லாம் இது ஒரு நாளைக்கு நான் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப thank you Sophia. Sophia பாருங்கள், டச் லவ் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் ஷேப் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொன்றில் ஒரு ஒரு பூவில் வந்து நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா இப்படி இருக்குது பெட்டில்ஸ். இன்னொரு பூவில் பாருங்கள் எவ்வளோ பெட்டில்ஸ் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே மாதிரி அது பூக்கிறது இல்லை. இதெல்லாம் சிங்கிளாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் பட்ஸு கீழேருந்து வந்துட்டு இருக்குது. இதை உங்களுக்கு காட்டணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, வீடியோ பண்ணி காட்டணும்னு. ரொம்ப அழகாக இருக்குதுமா.
இதில் அவங்க சொல்லியிருந்ததுன்னா, நான் இது உங்களுக்கு காட்டணும்னு ஆசை, அதனால் அந்த வீடியோ பண்ணேம்மா. ஸோ ஃபீட்பேக் அப்படிங்கிறது அவங்களா ஸ்பான்டேனியஸாக நம்மளுக்கு கொடுத்தது தான் அது. அடுத்து இவங்க பெங்களூர்லேருந்து இந்த லெமன் குவாட்ஸ் இது பார்த்தீங்கன்னா வாங்கி ஒன் வீக்லேயே பூத்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி அவங்க ஒரு பெரிய கவிதையே எழுதி நிறைய அனுப்புவாங்க. இந்த பர்டிகுலர் இவங்க வந்து தமிழ் தெரியாதானா இவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா message of love. Message of love வத்து வச்சு ஒன் வீக்லேயே பூத்தது. இவங்கெல்லாம் என்கிட்ட எப்படியும் ஒரு முந்நூறு வெரைட்டிக்கு மேலே ரெயின் லில்லிஸ் வாங்கியிருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் கிடையாது, ஒரு டவுட்டு கிடையாது, ஒன்றுமே இல்லை. பேர் ஊர் சொன்னாங்க, வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணேன். சேவ் பண்ண உடனே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை ஸ்டேட்டஸை வந்து ஃபாலோ பண்ணாங்க, என்னென்ன வெரைட்டி நான் சேல் போடுறேங்கிறத பார்த்துட்டு அதில் அடினியம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வித் என்ன ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸில் வந்து எனக்கு புக் ஆகிடும். ஏன்னா அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அவ்வளோ. ஃபுல்லாக அவங்க ஒரு நர்சரியில் போய் பார்க்குறாங்க அப்படின்னா டாப் டு டோ பார்க்க முடியாது, தொட்டியில் வச்சுருக்க தான் பார்க்க முடியும். நம்ம எப்படி காமிப்போம்னா தொட்டியிலேருந்து எடுத்தே கழுவி அதில் ஏதாவது காயம் இருந்தால் கூட சொல்லி அதை காமிச்சு இதோட கிராஃப்ட் சைஸ் இது, காடெக்ஸ் சைஸ் இது, இதோட ஏஜ் இது, பூ இப்படி தான் இருக்கும், இதோட ப்ரைஸ் இதுன்னு சொன்ன உடனே அவங்க வாங்கியும் வச்சு பழகியிருக்காங்க இல்லையா, நாலஞ்சு வருஷமா ஆன்லைன் நம்மள்கிட்ட வாங்கி. அப்போ அந்த குவாலிட்டி தெரிஞ்சு டக்கு டக்குன்னு வந்தோன்னே புக் பண்ணிடுவாங்க. ஸோ புதுசாக வந்திருக்க தங்கங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட பேர் ஊர் சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பேர் மட்டும் கொடுப்பாங்க.
ஊர் என்னன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. ஐயோ ப்ளீஸ் எனக்கு ஊர் சொல்லுங்க, நீங்கள் எந்த ஊர், இதெல்லாம் வந்து இருக்கும்போது எனக்கு என்னென்னா ஆல்ரெடி ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது இல்லை நாற்பது ஐம்பது பேக்கிங் போகிறதுக்காக ஒரு பக்கம் ரொட்டீன் ஒர்க்கு நடந்துட்டுருக்கும். எல்லாத்தையும் நான் மானிட்டர் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் என்ன ஆகும்னா இந்த கான்வர்சேஷன் இழுத்துட்டே போக சொல்ல சில பேரை நான் சேவே பண்ணுறதில்ல. திரும்ப திரும்ப வந்து நோ ரெஸ்பான்ஸ், அப்புறம் திரும்ப யூடியூப்ல கமெண்ட் ஒய் நோ ரெஸ்பான்ஸ், ஏன் நோ ரெஸ்பான்ஸ், அவ்வளோ நோ ரெஸ்பான்ஸ் இருந்திருந்தா இவ்வளோ ஃபீட்பேக்ஸ் எங்கேருந்து வரும் சொல்லுங்களேன் நீங்கள். ஸோ ப்ளீஸ் ஒரு சேனல், என்னோட சேனல் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் ஆன்லைனில் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்தாலொழிய நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஒன்று. இன்னொன்று, கண்ணை மூடிட்டு அமேசான்லேயோ இல்லை பேர் தெரியாத இல்லை பாஷை தெரியாத ஒருத்தவங்க கிட்டயோ நம்ம என்ன பண்ணிடுறோம், அவங்க காமிக்கிற பூவோட அது எப்படி இது பண்ணி பூவை வந்து மேஜிக் பண்ணி காமிச்சாலும் அதை பார்த்தோன்னா மயங்கி விழுந்துடுறோம். பட் நம்மக்கிட்ட போகும்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகி போக்கும். பட் அப்போல்லாம் வாயே திறக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் அங்கே கிடைக்கிறதுனா நம்மளுக்கு ஒரு இம்மீடியட் ரெஸ்பான்ஸ். ஈவன் அமேசானாக இருந்தாலும் ஃப்ளிப்கார்ட் இருந்தாலும் எல்லாமே ரெயின் லில்லி ரெயின் லில்லின்னு வாங்கி வச்சவங்க பூரா யூடியூப்லேயே நிறைய பேர் ரிவ்யூஸும் பண்ணியிருக்காங்க. நான் இது வாங்கி வச்சேன் வெறும் பிங்காக தான் பூத்துச்சு, வாங்கி வச்சேன் ஒயிட்டாக தான் பூத்துச்சுன்னு சொல்லி. நான் பண்ணுற ஒரே ஒரு இது என்னென்னா, it's very simple, உங்களோட பேர் ஊர் சொல்லுங்கள், அதை நாங்கள் பேக்கிங்கில் இருக்கோம்னா இல்லை மற்ற நேரம் இருக்கோம்னா கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மெசேஜ் வைக்க இது பண்ணுவோம். சரி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது நாங்கள் பார்க்கல அப்படின்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. அந்த ஒரு பொறுமை கூட நம்மளுக்கு இல்லை அப்படின்னா செடி எப்படி நம்ம பொறுமையாக வளர்க்க போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு என்னன்னா என் வீடியோஸை பழைய எல்லாரும் பார்த்தவங்க எல்லாருமே சொல்கிறது, இன்னுமா பேர் ஊர் சொல்ல சொல்லி சொல்லிட்டே இருக்கீங்க, இன்னுமா சிஸ்டர் நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனி திங் நீங்கள் இது பண்ண எந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தாலும் யூடியூப்ல தயவுசெய்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இவங்க எல்லாருமே சிங்கிள் கால் எனக்கு பண்ணதில்லை, எந்த டவுட்டும் இருந்ததில்லை. ஏன்னா எல்லா தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே சொல்லிடுறேன் உங்களுக்கு, இது இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம். இண்டிவிஜுவல் மெசேஜஸ் இப்போ என்கிட்ட வந்து லுஹாங்கிங் இருக்குது, இல்லை எங்கிட்ட வந்து செட்டடாக் இருக்குது, இல்லை எங்கிட்ட இருக்குன்னு தனித்தனி தனி மெசேஜஸ் நான் யாருக்கும் வைக்க மாட்டேன். அதை எதிர்பார்த்து டைம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். என் ஸ்டேட்டஸில் போடுறத பார்த்துட்டு எனக்கு வாங்கினாலே போதும். அதில் ரொம்ப தெளிவாக எல்லாமே போன வாரம்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வெரைட்டிஸ்க்கு மேலே அப்ரூவ் பண்ணி எடுத்தேன். இதுக்கு முந்தின வீடியோஸ் போய் நீங்கள் பாருங்கள், வீடியோஸ்ன்னு இருக்கும் என்னோடதுல, ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். அவ்வளோ டைம் எடுத்து மிட் நைட்டில் உட்காந்து சேல் நான் எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணுறோம். ஒரு நாற்பது ஐம்பது, ஏன்னா சொன்ன செகண்ட் பத்து இருபது பேர் புக் பண்ணிடுறாங்கன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்கவங்க புக் பண்ண முடியாதுன்றதுனால தான் அதை நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ எனக்கு இங்கே வந்து ஏன் உங்ககிட்ட பேர் கேட்குறேன், ஏன் ஊர் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறது இது புதுசாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ தயவு செய்து பேர் ஊர் மட்டும் சொன்னால் போதும். சேவ் பண்ணுவேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க தங்கங்களா. இந்த சிஸ்டமில் தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். என்னால் திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன், இந்த கடையை இப்படி தான் நடத்த முடியுது. ஸோ இது இப்படி வேணாம், நீங்கள் கேட்லாக் போடுங்க அப்படி போடுங்கன்னு எனக்கு ஐடியா வேண்டாம். ஏன்னா எனக்கு இதுவே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சந்தோஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். புதுசாக வர தங்கங்களுக்காக தான் இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தங்கங்களா. Happy gardening.